தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், கிருபையுள்ளவரே உம்மை துதிக்கிறோம். அப்பா பிதாவே, இந்த நாளிலும் குறிப்பாக உம்முடைய பாதத்தில் எந்தெந்த பிள்ளைகள் கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு, எந்த குடும்பங்களை, எந்த பிள்ளைகள் தகப்பனே தங்களுடைய வாழ்க்கையில், தனிப்பட்ட வாழ்க்கையில், ஊழியத்தில் தகப்பனே கடன்களோடு வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிறார்களோ தகப்பனே, இந்த நாளிலும் உம் பிள்ளைகளை நீர் நோக்கி பாரும் அப்பா. உம் பிள்ளைகளை நோக்கி பாரும் அப்பா. உம் பிள்ளைகள் மீது இரக்கமாயிரும் தகப்பனே. அப்பா பிதா, இந்த பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இந்த பிள்ளைகளுடைய தேவைகள் தகப்பனே உம்மால் மாத்திரம்தான் சந்திக்கப்படக்கூடும் அப்பா. அப்பா, இந்த இடத்துல வெக்கப்பட்டு, எந்த இடத்துல நிந்திக்கப்பட்டு, எந்த இடத்துல அவமானப்படுத்தப்பட்டு, எந்த இடத்துல நொறுக்கப்பட்டு இருக்கிறார்களோ, இதுக்கு நான் என்ன செய்வேன் என்று தகப்பனே, இனி நான் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை, மரணம்தான் எனக்கு தீர்வு என்று இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே அப்பா, நான் வாக்கு கொடுத்த திகதிகளில் அந்த காரியத்தை கொடுத்து முடிக்க முடியுமா என்று சொல்லி, முடிக்காவிட்டால் நான் வெக்கப்பட்டு போடுவேனே, என் மூலம் என் குடும்பம் வெக்கப்பட்டு போடுமே, என் சபை வெக்கப்பட்டு போடும் என்று சொல்லி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் டாடி. என் தகப்பனே, உங்களோட நாமத்தை நீர் கர்த்தாவே வெக்கப்பட்டு போக விடாதபடிக்கு உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகள், உம்மை நோக்கி இருக்கிற பார்த்திருக்கிற பிள்ளைகள் அப்பா, உம்முடைய பிள்ளைகள் வெக்கப்பட்டு போகாதபடி தகப்பன் இரக்கம் செய்ய வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். தகப்பன் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். என் தகப்பனுடைய கரத்திலிருந்து ஒத்தாசை உண்டாகட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் அப்பா. உம்மால் கூடாத ஒன்றுமில்லப்பா. எந்த இடத்துல பிரயாசப்பட்டு தகப்பனே, எந்த தொழிலில் பிரயாசப்பட்டு உம்முடைய பிள்ளைகள் தோற்று போயிருக்கிறார்களோ, அன்று பேதுருடைய படகை நிறைத்தவர் இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளுடைய அப்பா கையின் பிரயாசத்தை நிரப்பும்படியாக ஜெபிக்கிறேன். பிள்ளைகளுடைய வருமானத்தை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். எந்தெந்த பகுதியில் அவர் விழுந்து போயிருக்கிறார்களோ, எந்தெந்த பகுதியில் தகப்பனே தொழிலில் சத்ருவினால், பொல்லாத மனிதர்களினால் போட்ட சூழ்ச்சியினால் அவர்கள் தகப்பனே தொழிலை இழந்து போயிருக்கலாம், மந்த நிலையில் இருக்கலாம். இந்த நாளை அது உயிர் பெறுவதாக. இந்த நாளை தகப்பனே அப்பா ஈசாக்கு விதைத்த போது பஞ்ச காலத்தில் நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்த போல உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் வாய்ப்பதாக, பெருகுவதாக, ஆசீர்வாதமாய் மாற்றப்படுவதாக என்று ஜெபிக்கிறேன் ஐயா. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கண்களில் இருக்கிற கண்ணீர் துடைக்கப்படுவதாக. பிள்ளைகள் ஆனந்த சத்தத்தோடு கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டினார், எங்கள் கடன்களிலிருந்து விடுதலை கொடுத்தார் என்று சொல்லி ஒவ்வொரு பிள்ளைகளையும் சாட்சியாக நிறுத்தும், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். உம்முடைய கிருபைக்குள் மூடிக்கொள்கிறேன். உம்முடைய அன்பு கரத்தில் தாழ்த்தி உம்மை நோக்கி கெஞ்சி வேண்டி நிற்கிறேன் அப்பா. நீர் செய்ததற்காக நன்றி. உங்க நாமம் உயரட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.